நம்ம சாதாரணமாக குடல் புண் என்று சொல்லக்கூடிய பெப்டிக் அல்சருக்கும் வாயில் வர புண்ணுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. வாயில் புண்ணு இருக்கிறவங்க யாருக்குமே குடலில் புண்ணு இருக்காது. குடலில் பெப்டிக் அல்சர் இருக்கிற குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே நாங்கள் வாயில் புண்ணு பார்க்குறதே கிடையாது.
ஸ்பைசியான ஃபுட் சாப்பிட்டா வந்துட்டு அல்சர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நிறைய அல்சரை பொறுத்த அளவில் நிறைய மித்து இருக்குது சொசைட்டியில். அல்சர் வர்றதுக்கு காரணம் காரமான உணவு சாப்பிடுவது, இன்னொன்று சாப்பிடாம இருப்பது, இல்லை அசிடிட்டி அதிகமாக இருப்பதுனால அல்சர் வருதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சிலரெல்லாம் ஃபாஸ்டிங் என்ன முப்பது நாள் இருபது நாள் இருக்கிறாங்க கண்டினியூஸாக வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு.
ஓகே.
அவங்க யாருமே அல்சர்னால உயிர் போகிறதில்ல. ஹெச் பைலோரை என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா, அந்த பாக்டீரியாவை கண்டுபிடித்து நாற்பது வருஷத்துக்கு மேலாச்சு. பெயின் கில்லர் சாப்பிட்டானா அல்சர் வரும்.
நிறைய இடத்துக்கு அல்சர்.
ஸோ இந்த அல்சர் இருக்கிறதுனால சம்டைம் அதுலேருந்து ரத்தம் ஒழுகலாம், ரத்த வாந்தி ஆகலாம், குடலில் ரத்தம் போகலாம். ரத்த வாந்தி முக்கியமான காம்ப்ளிகேஷன்.
ஓகே. யா.
தரமே உணவாய் என்றும் அபூர்வா.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.
Kumudam Snegithi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குடல் இரைப்பை கல்லீரல் மற்றும் எண்டோஸ்கோபி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ரவி அவங்க இணைஞ்சிருக்காங்க. ஸோ குடல் சம்மந்தப்பட்ட நிறைய கேள்விகள் நம்ம கேட்க போறோம். கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள அவங்கள நம்ம welcome பண்ணிக்கலாம். Welcome sir. Hi sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
கண்டிப்பா sir, thank you so much. Sir, நிறைய கேள்விகள்லாம் உங்ககிட்ட நம்ம இன்னைக்கு ஹெல்த் ரிலேட்டடாக கேட்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அல்சர் ரிலேட்டடாக தான், குடல் புண் ரிலேட்டடாக கேட்க போகிறோம். சார், எப்போவுமே வந்து யூஸ்வலாக ஒரு சில விஷயங்கள் ஒன்று இருக்குது. அல்சர் அப்படின்னாலே வந்து வாயில சின்னதாக ஒரு புண்ணு வந்துட்டா கூட ஓகே அல்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
வாயில் புண்ணு வர்றது வந்து ரொம்ப காமன்.
ஓகே
எல்லாருக்குமே ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அடிக்கடி புண்ணு வரும். ஜெனரலாக வாயில் வர புண்ணு வந்து நம்ம டென்ஷன் ஆனால் வர்றது தான். எக்ஸாம் டைமில் வரும், சரியாக தூங்கலைன்னா வரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வரும். சில ரொமட்டாலஜிக்கல் டிசார்டர்ஸ்க்கு வரலாம், வாய் க்ளீனாக வச்சுக்கலைன்னா வரும். ஆனால் வாயில் புண்ணு இருந்தால் குடலில் புண்ணு இருக்கும்னு அர்த்தம் கிடையாது.
ஓ, அப்போ அல்சர்னால வந்து வாய்ப்புண்ணு வராது அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? ஏன்னா காலங்காலமா நாங்க அதை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலா.
வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு சாதாரண நம்ம குடல் புண்ணுன்னு சொல்கிறது வந்து இரைப்பையிலையும் சிறுகுடல் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய டியோடினம், அதுதான் பெப்டிக் அல்சர்னு சொல்கிறோம்.
Okay okay sir.
வாயில் வர புண்ணுக்கும் இந்த பெப்டிக் அல்சர் என்று சொல்லக்கூடிய அறியப்படுற அல்சருக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. ஆனால் வயிற்றில், குடலில், சிறுகுடலில், பெருங்குடலில் வர சில வியாதிகள் இருக்குது. இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு, க்ரான் டிசீஸ், அந்த மாதிரி வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு வாயில் புண்ணு வரலாம். பட் ஆனால் நம்ம சாதாரணமாக குடல் புண் என்று சொல்லக்கூடிய பெப்டிக் அல்சருக்கும் வாயில் வர புண்ணுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது.
So strange sir.
In fact வாயில் புண்ணு இருக்கிறவங்க யாருக்குமே குடலில் புண்ணு இருக்காது. குடலில் பெப்டிக் அல்சர் இருக்கிற, குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே நாங்கள் வாயில் புண்ணு பார்க்குறதே கிடையாது.
Oh my God. Okay, இவ்வளோ நாளாக நாங்கள் ஒரு விஷயம் நம்பிட்டு இருந்தோம், பட் ஆனால் அது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் then sir வந்துட்டு ரொம்ப ஸ்பைசியான ஃபுட் சாப்பிட்டா வந்துட்டு அல்சர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒரு சில ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா அவங்க நேச்சுரலாவே ரொம்ப ஸ்பைசி ஜாஸ்தி எடுத்துக்கிறாங்க. ஸோ ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு? ஆக்சுவலா அது உண்மையா இல்லை இது ஒரு மித்தா?
நிறைய அல்சரை பொறுத்த அளவில் நிறைய மித்து இருக்குது சொசைட்டியில்.
ஓகே.
நிறைய மித்து வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, டாக்டர்கள், இந்த மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்களுக்கே இருக்குது.
Oh my God.
என்ன மித்து அப்படின்னா, அல்சர் வர்றதுக்கு காரணம் காரமான உணவு சாப்பிடுவது, இன்னொன்று சாப்பிடாம இருப்பது, இல்லை அசிடிட்டி அதிகமாக இருப்பதுனால அல்சர் வருதுன்னு நினைக்கிறாங்க.
Ah, that's true sir.
ஆனால்
சாப்பிடாம இருந்தா அல்சர் வரும். இது நாங்க ஸ்கூல்ல இருந்து இதுதானே படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆனால் சிலரெல்லாம் ஃபாஸ்டிங் என்ன முப்பது நாள் இருபது நாள் இருக்கிறாங்க கண்டினியூஸாக வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு.
ஓகே
அவங்க யாருமே அல்சர்னால உயிர் போகிறதில்ல.
ஓகே.
எல்லாமே நியூட்ரிஷன் இல்லாமல் தான் உயிர் போகுமே தவிர அல்சர் வராது. அல்சர் வர்றதுக்கு வந்து தனியாக முக்கியமான காரணம் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒரு பாக்டீரியா, ஹெச் பைலோரை என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவை கண்டுபிடித்து நாற்பது வருஷத்துக்கு மேலாச்சு. அதை கண்டுபிடித்த ஆஸ்திரேலியன் மருத்துவ நிபுணர்களுக்கு வந்து நோபல் பரிசு கிடைத்து இருபது வருஷம் ஆயிடுது. ஸோ முன்னாடி காலங்களில் அல்சருக்கு வந்து ஆசிடை குறைக்கிறதுக்கான மருந்துகள்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அல்சரை குறை அல்சரை ட்ரீட் பண்ணுறது வந்து இந்த பாக்டீரியாவை கொல்றதுக்கான ஆன்டிபயோட்டிக் தான் கொடுக்குறோம் நம்ம. ஸோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிடுவது மூலம் இந்த பாக்டீரியா உடம்புலேருந்து போனால் அல்சர் திருப்பி வர்றதில்லை.
ஓ.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு அல்சர் வந்தால் வாழ்க்கை முழுதும் அல்சர்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இன்னைக்கு அல்சர் வந்து ஃபுல்லி க்யூரபிள் டிசீஸ்.
நாங்கள் எண்டோஸ்கோபி ஒரு பத்து பேருக்கு பண்ணால் முப்பது வருஷம் முன்னாடி ரெண்டு மூணு பேருக்கு அல்சர் இருக்கும். இன்றைக்கெல்லாம் அல்சர் வந்து அபூர்வமான வியாதி. இன்னொரு முக்கியமான காரணத்தினால வரக்கூடிய அல்சர் இன்று இன்றைய நாள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அது வந்து வலி மாத்திரைகள் சாப்பிடுவதனால வரக்கூடிய மருந்து.
பெயின் கில்லர்ஸ் நிறைய எடுத்து அல்சர் வரும்.
பெயின் கில்லர் சாப்பிட்டானா அல்சர் வரும்.
ஓகே.
இன்றைக்கு வந்து சின்ன சின்ன வலியை கூட மக்கள் மக்கள் இல்லை, நாமளும் தான், நானும் மக்கள் தான், தாங்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம்.
கண்டிப்பா பேர் பண்ண முடியாது.
நம்ம உடனே போய் மருந்தை மெடிக்கல் ஷாப் வந்து ஈஸியாக அணுகி ஓவர் the counter மருந்து வாங்கி, இல்லை டாக்டர் அணுகி ஒரு தடவை மருந்து எழுதி கொடுத்தா அதையே காட்டி காட்டி நிறைய வலி மருந்துகளை டாக்டரோட அறிவுறுத்தலுக்கு மீறி ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கூட வாங்கி நிறைய சாப்பிட்றதுனால அல்சர் வருது.
ஓகே.
இந்த ரெண்டு காரணம்தான். ஒன்று பாக்டீரியா, இன்னொன்று வந்து வலி மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உண்றதுனால வர அல்சர். அது அல்லாமல் வர அல்சர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது சாதாரண மக்களுக்கு தெரிய தேவையில்லை. இன்னொன்று பழக்கம் சிகரெட். சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கும் ulcer ulcer problem ulcer இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடுத்தாலும் அல்சர் ஹீல் ஆகாது, திருப்பி வரும்.
ஓகே. ulcer problem வரும்.
So சிகரெட்டை தவிர்க்கணும்.
Okay sir.
பாக்டீரியா இருந்ததுன்னா அது இருக்கான்னு கண்டுபிடித்து அதுக்கான மருந்துகளை சாப்பிடணும். இன்னொன்று வலி மாத்திரைகளை டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் சாப்பிடலாமல் இருந்தால் போதும்.
Okay sir. இப்போ பெயின் கில்லர் பாக்டீரியா சொல்லியிருக்கீங்க. அண்ட் then வந்து ஸ்ட்ரெஸ்னால கூட சம்டைம்ஸ் வந்து ஸ்டொமக் ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஸ்ட்ரெஸ்னால சில வழிகளில் ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு இருந்ததுன்னா சின்ன இரோஷன்ஸ் எல்லாம் வரலாம்.
ஓகே.
ஆனால் புக்கில் சொல்கிற ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிக மண்டையில் அடிபடுறது, இல்லை ஃப்ராக்சர்ஸு அந்த மாதிரி வர ஸ்ட்ரெஸ் சொல்லுவாங்க. மனசில் ஸ்ட்ரெஸ் இருந்து பெரிய அல்சர்லாம் வராது, சின்ன சின்ன புண்ணு வரலாம். ஆனால் அல்சர்னால ஸ்ட்ரெஸ்னால வயிறு வியாதி வர்றது சாதாரண ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்க அதிகமான உணவு சாப்பிடுவாங்க. அதனால வர சைடு எஃபெக்ட்டு வயிற்றுலையும் உடம்புலையும் வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓ! சாப்பிட்டா கூட வந்து ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம், ஆமாம்.
ஃபுட்னால கூட அல்சர் மேபி வரலாம். ஸோ ஆனா okay.
ஃபுட்டுனால அல்சர் வராது. அல்சர் வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம், திரும்பவும் சொல்கிறேன், bacteria and pain killers, இது ரெண்டு தான்.
Bacteria and pain killer. Okay sir.
So எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டிப்பிக்கல் அல்சர் எப்படின்னா சாப்பிடாம இருக்கும்போது வலி வரும்.
ம்.
நம்ம நிறைய நேரம் சாப்பிடாம இருந்தோம்னா ராத்திரி மூன்று மணிக்கு வயிறு எம்டி ஸ்டமக் ஆனால் வலி வரும். இல்லை காலையில் வலியாக எழுந்துப்பாங்க. அந்த நேரம் நம்ம ஏதாவது உணவு சாப்பிட்டோன்னா வலி போயிடும். இதுதான் டிப்பிக்கல் அல்சர். இப்படி இருந்ததுன்னா அல்சராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. டாக்டரை அணுகி அதுக்கான டெஸ்ட் வந்து எண்டோஸ்கோபி. எண்டோஸ்கோபி வழியாக நம்ம ஒரு சின்ன கேமரா அது வந்து வயிற்றுக்குள்ளே போகலாம். நம்ம நேராக இப்போ நான் எப்படி உங்கள் முகம், கண், மூக்கு பார்க்குறேனோ அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே போய் குடல், இரைப்பை எல்லாமே பார்க்கலாம். பார்க்கும்போது அதில் அல்சர் இருந்ததுன்னா பாக்டீரியா இருக்கான்னு பார்க்குறதுக்கு டெஸ்ட் பண்ணுவோம். இருக்கும் நைன்டி நைன் பர்சன்ட். அதுக்கு மருந்து கொடுத்தா முழுவதுமாக குணமாயிரும். இதே பாக்டீரியாவினால தான் இரைப்பையில் கேன்சரும் வருது. முக்கியமாக இரைப்பை கேன்சர் வர்றதுக்கு இந்த பாக்டீரியா. இப்போ நிறைய நம்ம எல்லாத்துக்கும் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றதுனால தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மக்களுக்கு பாதிச்சு பாதிக்க பாதிச்சிட்டு இருந்த இந்த பாக்டீரியா இப்போ ஐம்பது சதவீதம் மக்களுக்கு இருக்குது இப்போ.
ஓகே சார், இப்போ வந்து குடல் புண் வந்து அதை எப்படி சார் அட்ரஸ் பண்றது? அதுக்கான சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா?
அதுதான் நான் சொன்ன மாதிரி எம்டி ஸ்டொமக்கில் வலிக்கும், சாப்பிட்டா வலி போகும்.
Okay ஓகே
அப்பர் அப்டாமினல் சிம்டம், மேல் வயிறுக்கு வலி, வாந்தி, அது மாதிரி வாந்தி வர மாதிரி தோணல், அது மாதிரி இருந்ததுன்னா அது அல்சருக்கான அறிகுறி.
okay
நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இப்போ ஒருவேளை சில வயது குறைவாக இருந்தால் சின்ன மருந்து கொடுப்பாங்க. அது சரியாகலைன்னா எண்டோஸ்கோபி ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணுவாங்க. எண்டோஸ்கோப்பியில் தெரியும். தெரிஞ்சுன்னா அது நம்ம மருந்து நான் சொன்ன மாதிரி ஆன்டிபயோட்டிக் ரெண்டு வாரம் சாப்பிட்டீங்கன்னா முழுவதும் குணமாயிடும், திருப்பி வராது.
ஓகே. ஸோ முன்னதான் வந்து அல்சர் வந்து ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு டிசீஸா இருந்தது. பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
வியாதியாக இருந்தது கிடையாது.
ஸோ ஈஸியாக வந்து க்யூர் பண்ணலாம். ப்ளஸ் வந்துட்டு நீங்க சொன்ன ஆன்சர்ல வந்து எங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்கான விஷயம்லாம் தெரிய வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் அல்சர் அப்படின்னாலே வாயில புண்ணு வரும், டெஃபினட்டா சாப்பிடலன்னா வந்து அல்சர் வரும். ஸோ இந்த ஒரு மெத்தட் தான் இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதுதான் தெரியும். பட் நீங்க
நிறைய பேர் இது மாதிரி அல்சர்ன்னு சொல்கிறவங்க சின்ன வயிறு வலி இருந்தது, ஒரு டாக்டர்கிட்ட நான் போனேன், நான் இருபது வருஷம் முன்னாடி, அவர் அல்சர்ன்னு சொன்னார், அதனால அல்சர் எனக்கு இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் அல்சருக்கான நிச்சயமான ஒரு டயக்னோசிஸ் கிடையாது. அல்சர்னு தெரியணும்னா எண்டோஸ்கோபி பண்ணும்போது அல்சரை பார்த்துருக்கணும். அப்போ தான் அது அல்சருன்னு ஒரு நிச்சயமான டயக்னோசிஸ். அது அல்லாது சும்மா நம்ம வயிறு வலி அல்சர் மாதிரி இருக்குது, அதெல்லாம் அல்சர் கிடையாது. அது பல சம்டைம் உணவு ஒத்துக்காமல் கூட வயிறு வலி வரும். ச வேலை ப கொஞ்சம் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணாலும் வயிறு வலி வரும், கேஸ்னால வயிறு வலி வரும்.
கண்டிப்பா சார். Okay
அதெல்லாம் வந்து அல்சர் கிடையாது.
okay sir
endoscopy பண்ணி ஒரு ப்ரூஃப் இருக்கணும், அல்சரை பார்த்துருக்கணும் டாக்டர், அப்போ தான் அது அல்சர் வியாதி.
ஓகே சார். இனிமே வாயில புண்ணு வந்தாலே எனக்கு அல்சர் எனக்கு அல்சர் அப்படின்லாம் யாரும் சொல்ல வேணாம் சார். இப்போ வந்து இந்த குடல் புண்ணை வந்து ஐடென்டிஃபை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. சப்போஸ் வந்து இந்த அல்சரை கியூர் பண்ணாம அப்படியே அது லெத்தாஜிக்கா விட்டுட்டா என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் சார் வரும்?
ஸோ இந்த அல்சர் நான் சொன்ன முதல்லயே அது ஒரு ஹெச் பைலோரைன்னு ஒரு பாக்டீரியாவால் டியோடினல் அல்சர், இன்டெஸ்டைனில் இருக்கிற அல்சரை நம்ம க்யூர் பண்ணல, அவருக்கு திரும்பி திரும்பி அல்சர் வந்ததுன்னா நமக்கு தெரியும் புண்ணு வந்தால் ஸ்காரிங் வரும்னு.
ஆ
ஸோ இந்த அல்சர் இருக்கிறதுனால சம்டைம் அதுலேருந்து ரத்தம் ஒழுகலாம், ரத்த வாந்தி ஆகலாம், குடலில் ரத்தம் போகலாம், சில காம்ப்ளிகேஷன் தாங்க முடியாத அளவுக்கு வலி வரலாம். சிலருக்கு வந்து இந்த பாக்டீரியா நம்ம ட்ரீட் பண்ணலைன்னா நிறைய நாள் இருக்கும், முப்பது நாற்பது வருஷம் இந்த பாக்டீரியா இருந்ததுன்னா இரைப்பையில் கேன்சர் வரலாம். இது இந்த புண்ணு வந்து திரும்ப திரும்ப வந்து சுருங்கும்போது குடலோட அளவு சர்க்கம்ஃபரன்ஸ் குறைஞ்சு குடல் அடைப்பு வரும். அப்போ உணவு போகாது, நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் வாந்தியாக வரும்.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம சர்ஜரி பண்ண வேண்டியிருக்கும். அதனால் குடல் புண்ணுன்னு சந்தேகம், வலி, அப்பர் அப்டாமினல் சிம்டம் இருந்துன்னா டாக்டர் அணுகி இருக்கான்னு பார்த்து வைத்தியம் பண்ணணும். இல்லைன்னா நிம்மதியாக இருக்கலாம்.
கண்டிப்பா சார். ஸோ அல்சர்ன்றது வந்து நான் ஜஸ்ட் ஜோக். ஸோ என்னதான் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னாலுமே ஸோ அதை நம்ம அப்படியே கவனிக்காம லெத்தாஜிக்காக இருந்தால் டெஃபினட்டாக இது கேன்சர் வரைக்கும் கொண்டு போயிடும்.
அதுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ரத்த வாந்தி முக்கியமான காம்ப்ளிகேஷன்.
ஓகே. யா ஷூர்.
சில டைமு இந்த குடல் புண்ணு வந்து இன்டெஸ்டைனில் ஓட்டையே விழுந்துடும்.
ஓ!
ஓட்டை விழுந்ததுன்னா என்ன ஆகும், நம்ம சாப்பிட்ற உணவு குடலை விட்டு வெளியில் வந்துடும் வயிற்றுக்குள்ளே. அப்படி வந்து வரும்போது அது உயிருக்கு ஆபத்தான நிகழ்ச்சி. மூன்றாவது குடல் அடைப்பு. நான்காவது இந்த பாக்டீரியாவினால வரக்கூடிய கேன்சர் போன்ற வியாதிகள். எப்படினாலும் அல்சர் இருந்ததுன்னா அதை கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணுறது தான் நல்லது.
கண்டிப்பா சார். ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. உண்மையான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க சார். Thank you.
தரமே உணவாய் என்றும் அபூர்வா.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.